சார் சைட் பாருங்கள். கரெக்டாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சைட் பார்த்திங்கன்னா 1.25 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கார்னர் பீஸுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கார்னர் பீஸு. இந்த சைடு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 500 அடி வரும். அந்த சைடு போய் ரைட் கட் பண்ணுது இல்லைங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 400 அடி வரும். இந்த தேக்கெல்லாம் வந்து நம்ம சைட்டில் தாங்க வருது. ஓகேங்களா? சைட் பாருங்கள், ட்ரை லேண்டு 1 2 3 4 5 6, மொத்தம் 6 துண்டுங்க. 1.25 ஏக்கர் சொல்கிறாங்க. கார்னர் பீஸு கிட்டத்தட்ட தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு டோட்டலாக ஒரு 900 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. சைட்டு சுற்றி நம்மளுக்கு ஃபென்சிங் கல் போட்டிருக்கு. பட் ஆனால் வலை போடலை. சைட்டு சுற்றி நம்மளுக்கு ஃபென்சிங் கல் போட்டிருக்கு, ஆனால் வலை போடலை.
மூணு நாளாக மழை பெஞ்சு ஒரு தண்ணி இல்லைன்னு சொல்லுங்கள்.
சைட் பாருங்கள். இங்கேருந்து நம்ம யூட்டர்ன் பண்ணோடனே கட் பண்ணோடனே ரைட் கட் பண்ணோன்னே நம்மளுக்கு இங்கேயும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்குங்க. சைட் பாருங்கள், இப்போ நீட்டாக தெரியுது பாருங்கள் ஒரே. ஓகேங்களா? சைட் தெரியுது பாருங்கள். மொத்தம் 1.25 ஏக்கரு. ரேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 35 லேக்ஸ் சொல்கிறாரு. 35 லட்சம் சொல்கிறாங்க டோட்டலாக 1.25 ஏக்கருக்கு. பேசிக்கலாங்க, நெகோஷியபிள் இருக்குது. 1 2 கம்மி பண்ணுவார். 35 லட்சம் சொல்கிறாங்க, பேசலாங்க. சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழ்கொடுங்காலூர்லேருந்து கரெக்டாக சரியாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கீழ்கொடுங்காலூர் NHலேருந்து நம்ம கிராமத்து போகிற ரூட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகே கைஸ், சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.